Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ராகி ரொட்டி. ராகியை இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா morning breakfast, evening snacks, night dinner அப்படின்னு எந்த நேரத்தில் வேணாலும் சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. முதல்ல ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின பாக்கெட் மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கரண்டி இல்லைன்னா விஸ்கு வச்சு உப்பு எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கிய இஞ்சி ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்க்கும்போது நமக்கு நல்லா செரிமானத்துக்கு உதவும், அதுக்காகத்தான். அடுத்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து 1 கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரை இல்லாமலுமே நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்காகத்தான் முருங்கைக்கீரைக்கு பதிலாக வெந்தயக்கீரை, பசலைக்கீரைன்னு உங்களுக்கு விருப்பமான எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் கூட துருவி சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து நாம் இதை எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை கையாலேயே நல்லா பெசரி விட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடமாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. 2 கப் கேழ்வரகு மாவு அப்படின்றதுனால உங்களுக்கு 1லேருந்து 1.5 கப் வரைக்கும் தண்ணி தேவைப்படும். உங்கள் மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடையில் வெடிப்பு வரும். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
அடுத்து நாம் பிசைஞ்சு எடுத்த மாவை கொஞ்சம் பெரிய உருண்டையாக உருட்டி ஒரு சின்ன எண்ணெய் தடவுன தட்டு இல்லைன்னா இந்த மாதிரி பட்டர் பேப்பர் இல்லைன்னா இலையில கூட கொஞ்சம் தடிமனாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான், நாம் அடையை தட்டி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு சின்ன பேன் இல்லைன்னா தோசைக்கல் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடானதும் நாம் தட்டி வச்ச அடையை அப்படியே சேர்த்து இப்போ நாம் பேப்பரை மட்டும் வெளியே எடுத்துடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் டைரெக்டாக பேன்லேயே கூட கொஞ்சம் மெலிசாக தட்டி எடுத்துக்கங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தட்டி எடுத்துக்கங்க. அடுத்து இதில் லேசாக மேலே மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் உள்பக்கமும் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் லேசாக சிவந்து நிறம் மாற ஆரம்பித்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கங்க. அடுத்த பக்கமும் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து நல்லா இந்த அளவுக்கு நிறம் மாற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கங்க. ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு வந்தோடனே இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன அடையாக சுட்டு எடுத்துக்கங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா தொட்டுக்க வேறு எதுவுமே தேவைப்படாது. சுட சுட அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.